2025 எப்படி நம்ம வந்து சனி பெயர்ச்சிக்கு முக்கியத்துவம், அதுக்கப்புறம் குரு பெயர்ச்சிக்கு முக்கியத்துவம், அதுக்கப்புறம் ராகு கேது பெயர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். அதே போல் இந்த 2025 வந்து ராகு கேது பெயர்ச்சிகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்குது. எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிரகங்கள் முன்னோக்கி செல்லுது அப்படின்னா சில நேரங்களில் சில கிரகங்கள் அப்படியே பின்னோக்கி உன் பலன்களை கொண்டு வந்து கொடுக்கறது தான் ராகு கேதுக்கள். அப்போது இந்த 2025ஆம் ஆண்டு நடக்கக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா சில ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டாப்பா பிரச்சனைலாம் முடிஞ்சு ஒரு நல்ல நிலைக்கு முன்னேறி போக போகிறாங்க. ஸோ அவர்களுக்கெல்லாம் இந்த பிரச்சனைலாம் மீண்டு வர போகிறாங்க. நிறைய கடன் பிரச்சனை, அழுத்தம், போராட்டம், சிக்கல், என்ன நடக்குதுன்னே தெரியாமல் ரொம்ப மண்டையை போட்டு பிசைஞ்சிட்டு இருந்தவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது. ஏன்னா ராகு கேதுக்கள் வந்துருச்சு அப்படின்னாவே குழப்பம், எதை பண்ணுறது எதை செய்யறது, மண்டைக்குள்ளே நிறைய விஷயங்கள் இருக்கும், எதை எப்படி எடுத்துகிட்டு போகிறதுன்னு தெரியாமே குழப்பத்திலேயே ஓடிக்கிட்டு இருக்கும் வண்டி. அதுலேயும் வந்து ராகு சந்திரன், அதே மாதிரி சந்திரன் கேது, சனி கேது, சனி ராகு, செவ்வாய் ராகு, செவ்வாய் சந்திரன், இப்படி ஒவ்வொரு கிரகங்கள் கூட்டமைப்பு உக்காந்துருச்சு அப்படின்னா அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில நேரத்தில் என்ன செய்யறதுன்னு தெரியாமையே ஓடிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த ராகு கேது சேர்க்கை மிகவும் வந்து பார்த்திங்கன்னா மேஷம், விருச்சிகம், மிதுனம், மகரம் இதெல்லாம் வந்து மீனராசிகளுக்கெல்லாம் நன்மையை கொடுக்க போகுது 2025. பணவரவு, தொழில் முன்னேற்றம், அதே மாதிரி வெளிநாடுகளுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பாஸ்போர்ட்டு, அதே மாதிரி ரொம்ப நாளாக ஏதோ ஒரு காரணத்தால் வந்து விசா நிறுத்தி வச்சது, நிறைய பேருக்கு இதெல்லாம் மாற்றத்தை கொடுக்க போகுது. ஏன்னா அந்த பாஸ்போர்ட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் ராகு மனசு வச்சா தான் நடக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து 12ஆம் பாவம் நல்லா இருக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து முயற்சிகளுக்கெல்லாம் வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா, நான் எடுக்கக்கூடிய விஷயங்களுக்கு, நான் எடுக்கக்கூடிய தொழில்களுக்கெல்லாம் வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா, என் போட்ட பணம்லாம் முன்னேறுமா வர முன்னேற்றத்துக்கு போய் நகரமா நகராமா, சரி நகரமா நகராதா, போட்ட முதலீடு எடுக்க முடியுமா, இப்படி பல கேள்விகளுக்கு எல்லாமே வந்து விடைக்கு கொடுக்கக்கூடிய கிரகங்களாக வர்றதுக்கூடியது ராகு கேதுக்கள் தான். ராகு கேதுக்கள் மட்டும் நல்லபடியாக அமைஞ்சிருச்சு அப்படின்னா டக்கு டக்கு டக்குன்னு லைஃப்பில் கொண்டு உச்சாங்கோலில் உட்கார வச்சிரும். அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்பெஷல் வாய்ந்த கிரகங்கள். அதே மாதிரி அதில் மிக முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா மீனராசி. இப்போ மீனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ராகு 2025 மீனராசிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல லாபகரமான பலன்களை கொடுக்க போகிறாராம். சுபகாரியங்களுக்கெல்லாம் நீங்கள் பணத்தை செலவு பண்ண போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு செல்பவருடைய தங்கள் வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்கு பதவி உயர்வு, ப்ரமோஷன் அப்படி எல்லாத்துக்குமே வந்து ராகு வழி பண்ணி கொடுப்பார். மகிழ்ச்சி மற்றும் செழிப்பு இதுக்கெல்லாம் ஒரு நல்ல மாற்றத்தை முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போறார். அனைத்து தடைப்பட்ட காரியங்களும் உங்களுக்கு முன்னோக்கி நகரப்போகுது மீனராசிக்காரர்களுக்கு. அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசி வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள். இந்த ராகு கேது சேர்க்கை வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல இன்ஃபர்மேஷனை கொண்டாந்து கொடுக்க போகுது. நல்ல ஒரு குட் நியூஸ் எல்லாம் நீங்கள் கேட்க போறீங்க. அது மட்டும் இல்லாமல் நிதி மற்றும் ஆதாயம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. ஒரு ஃபினான்ஷியல் பிளானிங் ஏதாவது வச்சிருந்தீங்க அப்படின்னா அடுத்தது எப்படி செய்ய போகிறோம், என்ன பண்ண போகிறோங்கிற அந்த ஃபினான்ஷியல் பிளானிங்லாம் ஒரு நல்ல குரோத்தை கொடுக்கும்.
நீங்கள் நிறைய திருவாதிரை நட்சத்திரம்லாம் பாருங்கள், கண்டிப்பாக வெளிநாட்டில் இருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கடகலக்னக்காரங்கள்லாம் வந்து பாருங்கள், நிறைய வெளிநாட்டில் இருப்பாங்க. இந்த கடல் தாண்டிய வந்து ஒரு விஷயங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடகம் திருவாதிரைலாம் அங்கே தான் இருப்பாங்க. காற்று ராசி. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் வெளிநாடு பயணம் மேற்கொள்வதற்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். ராகுகேது பயிற்சியால் 2025 நாளில் 2025 யோகங்களை பெறக்கூடிய ராசியாக மிதுன ராசியும் ஒன்று இருக்குது. அடுத்ததாக வரக்கூடிய ராசி விருச்சிக ராசி. நிறைய போராட்டம், சிக்கல், பிரச்சனை, எவ்வளோ வந்தாலும் கையில் பணம் தங்காமல் இருக்கிறது, ஒரு விடுவு காலமே இல்லாமல் இருக்கிறது, இது எல்லாத்துக்கும் மிக முக்கியமாக அடுத்ததாக வரக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராகுகேது வந்து ரொம்ப வந்து அதிர்ஷ்டகரமான ஒரு ராசியாக வரும், ஒரு நாளாக வரப்போகுது. 2025 சுப நிகழ்வுகள் எல்லாம் நல்லபடியாக நடக்க போகுது. இந்த ஆண்டு திருமணம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்குது. அதனால் விருச்சிக ராசிக்காரர்கள் யாராவது திருமணம் செய்வதற்குண்டான வாய்ப்புகள் இருந்துச்சுன்னா தயவுசெய்து தட்டி போடாதீங்க, டக்குன்னு சீக்கிரமாக பண்ணிவிடுங்க. நிறைய நாள் டைம் இழுத்து இழுத்து யோசிச்சு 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 கண்டிப்பாக கடைசி வரைக்கும் உங்களுக்கு ஒன்றுமே இல்லாமல் போயிட்டுருக்கு. நிறைய எஃபோர்ட் எடுக்கிறீங்க, ஆனால் பலன் ஒன்றும் கரெக்டாக கிடைக்க மாட்டேங்குது. நிறைய சிந்தனைகள் நிறைய ஓடிக்கிட்டே இருக்குது. நைட்டு தூங்குறது இல்லை, நைட்டு ஃபுல்லாக சிந்தனை, என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம், அடுத்து எப்படி கொண்டு போகிறது, எப்படி செய்வது, யோசிச்சு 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 என்ன போகுதுன்னு உங்களுடைய பல நிகழ்வுகளை மன நிம்மதியை வந்து பறிச்சிட்டு இருக்கு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிறைய எஃபோர்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும். நிறைய உழைக்கக்கூடிய ஒரு காலகட்டம், பெரிய அளவில் பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பணம், சொத்து மற்றும் நிகழ்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. புதிய வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் உருவாக்கி கொடுக்க போகுது. ஸோ அதனால் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நம்ம சரியாக பிளானிங்களும் திட்டங்களையும் நம்ம சரியாக பயன்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. என்னென்னா விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணிடுவாங்க, பட் தனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாரும் வரமாட்டாங்க. ஒன்று. அதே சமயம் உங்கள்கிட்ட என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாமே பெருசாக பண்ணணும் பெருசாக பண்ணணும், பெரிய லெவலில் கொண்டு வரணும். ஏன்னா இங்கே இடத்துல ராகுக்கு அது உச்சமாக்குறார்கள் அப்படிங்கிறதுனால எல்லாத்தையும் பெருசாக பண்ணணுங்கிறத பூம் பண்ணி விட்டுரும். ஆனால் இவங்க அந்த இடத்துக்கு போவாங்கன்னு கேட்டால் 100% போகவே மாட்டாங்க. கற்பனையிலே வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. கற்பனையிலே வாழ்ந்து கற்பனையிலே காலத்தை தள்ளிக்கிட்டு இருப்பாங்க. கடைசியில் ப்ராக்டிக்கலாக அவங்களால வாழவே முடியாது. ஏன்னா இவங்கள்ட்ட இருக்கிறதே ஒரு 2000 இருக்கும், ஆனால் எண்ணங்கள் வந்து 10,000க்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கும். அந்த 10,000த்தை எப்படியாவது கடன் வாங்கியாவது அந்த நிலையை வந்து நம்ம அடைஞ்சிடணுங்கிற அந்த அந்த ஃபோக்கஸ், அந்த வெறி இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் கடைசி வரைக்கும் அவங்களுடைய நிலை வந்து பார்த்திங்கன்னா அந்த 10,000க்குள்ளே தான் ஓடிக்கிட்டு இருக்கும். ஸோ அதனால் யதார்த்தம்ங்கிறது வேறு, ப்ராக்டிக்கல்ங்கிறது வேறு, நம்மளுடைய இமேஜினேஷனுங்கிறது வேறு, கற்பனா சக்திங்கிறது வேறு. ஏன்னா இவங்களுக்கு வந்து கற்பனா சக்தி அதிகமாக இருக்கும். அதுக்கு தான் விருச்சிக ராசிக்கு இவ்வளோ பற்றி பேசிட்டு. ஸோ அப்போ மீனராசிக்காரர்களுக்கும் சரி, இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் சரி, மிதுன ராசிக்காரர்களுக்கும் சரி, நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. அதுக்கு அடுத்தது மேஷம். செல்வ செழிப்பு, முன்னேற்றம் எல்லாத்தையும் கொடுக்க போகுது. இந்த காலகட்டத்தில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திடீர் பணவரவு. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், மேஷராசிக்காரர்கள் கல்யாணம் ஆகாதவங்க இருந்தாங்கன்னா சீக்கிரமாக கல்யாணம் ஆகிடுங்க, தயவு செய்து இதுக்கு மேலே லேட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டேன். தொழிலில் வந்து நல்ல பணங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். குடும்பத்தினுடைய ஆதரவு கிடைக்கும்.
ஆன்மீக விஷயங்கள்ல அதிகம் ஆர்வம் காட்டக்கூடிய அமைப்பு. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்கள் வந்து எங்கே இருக்கோ அதுக்கு ஆப்போசிட்ல கேது இருக்குன்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ உங்களுக்கு வந்து மேஷராசிக்காரர்களுக்கு வந்து நல்ல மாற்றத்தை கொடுக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்கள் லக்ன புள்ளி வந்து மேஷ லக்ன புள்ளி கடை உங்கள் மேஷ லக்னமாக போய் உங்களுக்கு அதில் வந்து திருவாதிரை சுவாதி சதயத்தில் கரெக்டாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் அதில் ஏதாவது அந்த ராகு தசாபுக்தியில் ஏதாவது போயிட்டு இருந்தது அப்படின்னா நீங்கள் அதை எடுத்துக்கலாம். ஸோ அதனால் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு வந்து 2025 வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது பயிற்சி நல்லா தான் இருக்குது, பயப்படாதீங்க. பெரிய லெவலில் முன்னேற்றத்தை தான் கொடுக்க போகுது. ஒன்று. அது மட்டும் இல்லாமல் என்ன மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, செட்டில் ஆகக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால சீக்கிரமாக வாய்ப்பை பயன்படுத்திக்கும். அதுக்கடுத்தது மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தங்கள் உழைப்புக்கு நல்ல பலனை பெறுவாங்க. இப்போது எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் 2025 ராகு கேது பயிற்சியால் நல்ல பலன்களை தரக்கூடிய அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு அதிர்ஷ்டகரமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல பண வரவு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நிம்மதியான விஷயங்கள்லாம் இதுக்கு மேலே நீங்கள் பார்க்க போறீங்க. அப்படியே மெல்ல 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 உங்களை அப்படியே வண்டியை தள்ளிக்கிட்டு வரும். கொஞ்சம் இத்தனை நாளாக வந்து ரொம்ப நாளாக பிரச்சனை இருந்துட்டு இருந்தாலும் இதுக்கு மேலே அப்படியே மெல்ல மெல்ல வண்டியை தள்ளிக்கிட்டு வரும். பொறுமையா இருங்க. நமக்கு நான் நாளக நேரம் வரணும் அப்படின்னா அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். அவசரப்பட்டாலும் ஒன்றும் நடக்காது. ஸோ அதனால் கொஞ்சம் பொறுமையாக தான் இருந்து தான் நகர்ந்து போயாகணும். எல்லா காலத்தையும் நம்ம வந்து சில நேரத்தில் வந்து பொறுமையாக இருந்து நகர்ந்து போகணும், அவசரப்படக்கூடாது. ஆக மகரம், மேஷம், விருச்சிகம், மிதுனம், மீனம் எல்லா இந்த ராசிகளுக்கெல்லாம் ராகு கேது பயிற்சி வந்து பெரிய மாற்றத்தை கொடுக்க போகுது. ஒரு கிரகமானது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்க போகுது அப்படின்னா நம்மளுடைய ஜாதகத்தில் அந்த ராகு பகவான் சேர்ந்திருக்கக்கூடிய கிரகங்களை பொறுத்தும் ராகு பகவான் இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய நிலைகளை பொறுத்தும் தான் வந்து மாற்றத்தை கொடுக்கும். ராகுங்கிறது வந்து ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு கிரகம். நல்ல கர்மாவை நம்ம வச்சிருந்தோம் அப்படின்னா அந்த ராகு அப்படியே அள்ளி கொடுத்துருவோம். கெட்ட கர்மாவாக இருந்தது அப்படின்னா கொடுத்துட்டு கெடுத்து விட்டுருவோம். ஸோ அதனால் நம்முடைய ஜாதகத்தில் வந்து கிரகங்கள் நல்லா இருக்குது அப்படிங்கிறத முதல் முதல்ல வந்து ராகு வச்சு நம்ம எல்லாமே சொல்லிடுறோம். என்ன கர்மத்தை பண்ணுறங்கிறத ராகு வச்சு சொல்லிடலாம். ஸோ அந்த ராகு கேது பயிற்சி நான் சொல்லக்கூடிய அத்தனை ராசிகளுக்கு நல்லதை கொடுக்கும். ஸோ உங்கள் ஜாதகத்தில் ராகு எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் இந்த பலன்கள் எல்லாம் வந்து சேரும். ஸோ உங்கள் ஜாதகத்தில் ராகு பகவான் கேது பகவான் எப்படி இருக்காங்க, தடுக்கிற நிலையில் இருக்கிறாங்களா, முடக்கிற நிலையில் இருக்காங்களா, மறைந்திருக்கக்கூடிய நிலையில் இருக்கா, கண்டத்தில் இருக்காங்கிறத கன்சல்டேஷன் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நற்பவி நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. அடுத்த பதிவில் வேறொரு இணைவை பற்றி பேசுவோம். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ.